இன்றைக்கு ஏன் புற்றுநோய் ஏற்படுகிறது, புற்றுநோய் ஏற்படுவதற்கான காரணங்கள்னு சொல்லப்படுகின்ற நிறைய விஷயங்கள்ல என்னுடைய வாழ்க்கையில் நான் நடைமுறைப்படுத்துவதோ பின்பற்றுவதோ கூட கிடையாது. இருந்தாலும் ஏன் எனக்கு இந்த புற்றுநோய் ஏற்பட்டதுங்கிற கேள்வி நம்ம எல்லார் மனதிலும் ஏற்படக்கூடிய கேள்வியாக இருக்கிறது. ஏன் புற்றுநோய் ஏற்படுகிறது, எதனால் ஏற்படுகிறதுங்கிற காரணம் நண்பர்கள், தோழர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் உலகெங்கும் உள்ள தமிழ் உள்ளங்களுக்கு உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். ஸ்ரீவர்மாவின் ஆரோக்கியமும் ஆன்மீகமும் அப்படிங்கிற இந்த நிகழ்ச்சியில மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிகப்பெரிய மகிழ்ச்சி. இன்றைக்கு சில நோய்கள் நம் உடம்பில் ஏற்படும் போது நோய்களுக்கான காரணம் என்னங்கிற தேடுதல் பெரும்பாலான நேரங்களில் மருத்துவ ரீதியாகவும் விஞ்ஞான ரீதியாகவும் அந்த நோய்க்கான காரணம் ஏன் நமக்கு ஏற்பட்டது அப்படிங்கிற புரிதல் விளங்க முடியாத புதிராகவே இருக்கிறத பார்க்குறோம். புற்றுநோய் இன்றைக்கு ஏன் புற்றுநோய் ஏற்படுகிறது, புற்றுநோய் ஏற்படுவதற்கான காரணங்கள்னு சொல்லப்படுகின்ற நிறைய விஷயங்கள்ல என்னுடைய வாழ்க்கையில் நான் நடைமுறைப்படுத்துவதோ பின்பற்றுவதோ கூட கிடையாது. நல்ல பழக்கம்னு சொல்லக்கூடிய சைவ உணவுகள் ஆரம்பித்து யோகா, தியானம் சார்ந்த விஷயங்கள் வரை முழுமையாக நான் பின்பற்றுகிறேன். இருந்தாலும் ஏன் எனக்கு இந்த புற்றுநோய் ஏற்பட்டதுங்கிற கேள்வி நம்ம எல்லார் மனதிலும் ஏற்படக்கூடிய கேள்வியாக இருக்கிறது. புற்றுநோய் அப்படிங்கிறது என்ன? புற்றுநோய்னா இன்றைக்கு உடலை இயற்கை மருத்துவம் 6 நிலைகளாக பார்க்கறத பார்க்கணும். முதல் நிலை அப்படிங்கிறது வாதம், பித்தம், கபம் அப்படிங்கிற 3 தோஷங்களுடைய சமச்சீரான நிலையும் சீரற்ற நிலையில் அவை உருவாக்கக்கூடிய மாற்றங்களையும் தான் முதல் நிலையாக நம்ம பார்க்கிறோம். உடலுடைய இரண்டாம் கட்ட அமைப்பு அப்படிங்கிறது உடலுடைய தாதுக்கள்னு சொல்லக்கூடிய செரிமான மண்டலம், இரத்த மண்டலம், தசை மண்டலம், கொழுப்பு மண்டலம், எலும்பு மண்டலம், எலும்பு மஜ்ஜை மண்டலம், நோய் எதிர்ப்பு சக்தி மண்டலம், நாளமிலா சுரப்பிகளுடைய மண்டலம்னு அந்த மண்டலங்களுடைய ஆரோக்கியம், செயல் மிகுதி, செயல் குறைபாடு இவை எவ்வாறு இருக்கிறது அப்படிங்கிற ஒரு புரிதல். மூன்றாவது உடம்பில் இருக்கக்கூடிய சக்கரங்கள். இந்த 7 சக்கரங்களும் எவ்வாறு பிரபஞ்ச சக்தியை உள்ளிழுத்து இதயத்தில் இருக்கக்கூடிய இறை சக்தியோடு அவற்றை இணைத்து நம்மை ஆரோக்கியமாக ஆயுள் முழுவதும் வாழ வைக்க உதவி செய்கிறது அப்படிங்கிறது மூன்றாவது ஒரு புரிதல். நான்காவது உடலில் இருக்கக்கூடிய 108 வர்ம புள்ளிகள் எவ்வாறு இணைந்து உடலை நிறைய நோய்களிலிருந்தும் சுற்றுப்புற சூழலில் இருக்கக்கூடிய மாற்றங்களிலிருந்தும் நம்மை காப்பாற்றி காயங்கள், விபத்துகள், தொற்றுக்கள் ஏற்படும் போது நம்ம உடலை எவ்வாறு காப்பாற்ற உதவி செய்கிறது அப்படிங்கிற ஒரு புரிதல்.
அவயங்கள் அன்னமய, பிராணமய, மனோமய, விஞ்ஞானமய, ஆனந்தமய கோஷங்கள்னு சொல்லக்கூடிய 5 வகையான அவயங்கள். உடலுடைய அடிப்படை இயக்கத்திலிருந்து நாம் இறை சக்தியை, பிரபஞ்ச சக்தியை இணைக்கின்ற வரை இணைந்து ஆரோக்கியமாக மகிழ்ச்சியான மனநிலையில் வாழ்கின்ற வாழ்க்கையை வரமாக நமக்கு கொடுக்கக்கூடிய அவயங்களில் இருக்கக்கூடிய அந்த ஆரோக்கியம் எப்படி இருக்கிறது அப்படிங்கிற ஒரு புரிதல். புற்றுநோயை பொறுத்தவரையிலும் இந்த 5 வகையான புரிதல்களையும் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நோயாகத்தான் புற்றுநோய் இருக்கிறது நம்ம பார்க்கிறோம். ஏன் புற்றுநோய் ஏற்படுகிறது, எதனால் ஏற்படுகிறதுங்கிற காரணம், யாருக்கெல்லாம் வாதபித்த கபத்துடைய சீற்றங்கள், உடலில் இருக்கக்கூடிய தாதுக்களுடைய பரிணாம வளர்ச்சி, உடலுடைய சக்கரங்களுடைய சக்தி ஓட்டங்கள் தடைப்பற்று அல்லது பலமிழந்து இருக்கக்கூடிய நிலை, உடல்ல இருக்கக்கூடிய வர்மங்கள்ல இருக்கக்கூடிய சக்தி ஓட்டங்கள் நிறுத்தி போய் அல்லது பலமிழந்து இருக்கக்கூடிய ஒரு நிலை, அதே போல அவயங்கள் முழுமையாக உடல் ஆரோக்கியத்திற்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்ய முடியாமல் பலமிழந்து இருக்கக்கூடிய நிலைன்னு இவை அனைத்தும் சேரும்போது நம்ம உடம்பில் ஏற்படக்கூடிய ஒரு நோயாகத்தான் புற்றுநோயை நாம் பார்க்கிறோம். அதனால தான் புற்றுநோய் உடல் சார்ந்த நோயாக மட்டும் பார்த்து அந்த உடல் சார்ந்த நோய்க்கான சிகிச்சை விதவிதமான சிகிச்சைகளாக கொடுக்கப்பட்டாலும் கட்டுப்படுத்தக்கூடிய அல்லது குணப்படுத்த முடியாத நோய்களுடைய வகைப்பாட்டியல்ல தான் இன்றும் புற்றுநோய் இருக்கிறத பார்க்கிறோம். புற்றுநோய் ஏற்படுவதற்கு மற்றும் ஒரு காரணம் இன்றைக்கு வாழ்வியல் முறை மாற்றங்கள், உணவு முறை மாற்றங்கள், காயங்கள், தொற்றுக்கள் போலவே பீஜ தோஷம்னு சொல்லக்கூடிய நாம் நம்முடைய முற்பிறவியில் செய்த அல்லது நம்முடைய முன்னோர்களுடைய உடல் வழியாக கொண்டு வரக்கூடிய நோயாக கூட இன்றைக்கு ஆயுர்வேத மருத்துவம் புற்றுநோயை பார்க்கிறது. புற்றுநோய்க்கான தீர்வு அப்படிங்கிறது வெறும் உடல் சார்ந்த ஒரு தீர்வாக நாம் எடுத்துக்கொள்ளாமல் தெய்வ வியபாஷய சிகிச்சைன்னு சொல்லக்கூடிய ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு உடலில் இருக்கக்கூடிய தோஷங்கள், தாதுக்கள், சக்கரங்கள், வர்மங்கள், அவயங்களுடைய சக்தி ஓட்டத்தை சமநிலையில் கொண்டு வருவதற்கான முயற்சியாக சிறப்பு தியானம் மற்றும் சிறப்பான முயற்சி உடல்ல இந்த மாற்றத்தை கொண்டு வருவதற்கான எல்லா விதமான வழிமுறைகளையும் பின்பற்றக்கூடிய ஒரு சிறப்பு சிகிச்சைக்கு தான் தெய்வ வியபாஷய சிகிச்சைன்னு பேர். இந்த தெய்வ வியபாஷய சிகிச்சையுடைய அடிப்படையில அவயங்களில் ஆரம்பித்து வர்மங்கள் வரை, வர்மங்களில் ஆரம்பித்து சக்கரங்கள் வரை, சக்கரங்கள்ல ஆரம்பித்து தாதுக்கள் வரை, தாதுக்கள்ல ஆரம்பித்து தோஷங்கள் வரை உடலை கழிவு நீக்கம் செய்து உண்டாகக்கூடிய திசுக்களுடைய அமைப்பு ரீதியான செயல்பாடு ரீதியான மாற்றங்களை சீரமைக்கக்கூடிய முயற்சி தான் தெய்வ விபாஷய சிகிச்சை. இந்த சிகிச்சையை அடிப்படையாக கொண்டு புற்றுநோய்க்கான புரிதல் மற்றும் சிகிச்சையாக நாம் செய்யும் போது நோய் கட்டுப்பாடு, ஆரோக்கியமான வாழ்க்கை அப்படிங்கிறது சாத்தியமான விஷயமாக இருக்கிறத நம்ம பார்க்கலாம்.
ஸ்ரீ வர்மா ஆயுர்வேதா சிறப்பு சிகிச்சைகள்.
அல்சர், செரிமான கோளாறுகள், இரத்த சோகை, உயர் இரத்த அழுத்தம், அதீத கொழுப்பு, வெரிகோஸ் வெயின், உடற்பருமன், உடல் பலவீனம், தோல் நோய்கள், மூட்டு தேய்மானம், தண்டுவட பிரச்சினைகள், முடக்குவாதம், கீல்வாதம், பக்கவாதம், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க, புற்றுநோய், மூலம் பௌத்திரம், மாதவிடாய் கோளாறுகள், குழந்தையின்மை, பாலின கோளாறுகள், சிறுநீரக கல், சிறுநீரக செயலிழப்பு, நீரிழிவு நோய், கொழுப்பு கல்லீரல், இதய நோய்கள், தைராய்டு, ஆஸ்துமா, ஒற்றை தலைவலி, சைனஸ், ஞாபக மறதி, மன அழுத்தம், முடி உதிர்தல் மற்றும் வாத பித்த கப நோய்களிலிருந்து விடுபட்டு ஆயுள் முழுவதும் ஆரோக்கியம் பெற்றிட ஆச்சார்யா டாக்டர் ஸ்ரீ வர்மா அவர்களிடமும் வெல்னஸ் குருஜி அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற டாக்டர் ஹேமலா திருவள்ளூர், டாக்டர் சௌமியா அம்பத்தூர், doctor Revathi கோடம்பாக்கம், doctor Jayarupa Manapakkam, doctor Mangaiyarkarasi Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Subhashini திருவண்ணாமலை, doctor Saraswathi சேலம், doctor Sharmila திருச்சி, doctor Maria Christina தஞ்சாவூர், doctor Malathi கோயம்புத்தூர், doctor Lalitha மதுரை, doctor Jebashin நாகர்கோவில், ஓசூர் doctor Sandhya, doctor Amrutha பெங்களூர், doctor Navneet Hyderabad, doctor Siddharth மும்பை. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய தினங்களில் சிறப்பு மருத்துவ முகாமில் சந்தித்து சிகிச்சை பெறலாம்.